அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். எத்த தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லுவாங்க. அதுபோல் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி modi இப்போ எதை சொல்லி tamilnadu ஓட்டு கேட்கறது, எதை சொல்லி india வில் ஓட்டு கேட்கறது என்று பிடித்து பிடித்து அலைகிறார்கள். இப்போ அதனுடைய உச்சகட்டமாக தான் இன்னைக்கு modi tamilnadu ஒரு புதிய பிரச்சனையை பேசி கொண்டிருக்கிறார். புதிய பிரச்சனை இல்லை, ரொம்ப அருந்து போன பழைய பிரச்சனை தான். அதை மீண்டும் கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரஸும் திமுகவும் தான். இப்போ புதுசாக ஒரு பெரிய தகவல் கிடைச்சிருக்குது. திமுக ஒரு பக்கம் எதிர்த்து கொண்டே ரகசியமாக இந்திரா காந்திக்கு ஒப்புதல் கொடுத்தார்கள். கலைஞர் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்துடலான்னு சொல்லி ரகசியமாக ஒப்புதல் கொடுத்தார் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது என்று ஆதாரமற்ற ஒரு பொய்யை கலைஞர் ரகசியமாக அதுக்கு ஒப்புதல் கொடுத்தார் என்பதற்கு எந்த ஆதாரத்தையும் அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் என்ன செய்கிறார்கள், இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்தியாவினுடைய ஒரு பகுதியை இலங்கைக்கு தாரை வார்த்து விட்டார்கள் என்று திரும்ப திரும்ப இந்த பொய்யை அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாளாந்திர பேச்சாளரை போலத்தான் modi இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார். 1974 இந்திரா காந்தி கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுப்பது என்று முடிவு செய்தார். அப்படி முடிவு செய்ததற்கு மிக முக்கியமான காரணம், அண்டையில் இருக்கக்கூடிய இலங்கையில் தன்னுடைய மேலாதிக்கத்தை நிறுவிக்கொள்வதற்கும் இலங்கையை இந்திய முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்கு ஏதுவாக ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்வதுங்கிற நோக்கத்தில் தான் அது அந்த அந்த இடம் தாரை வார்க்கப்பட்டது. இந்த கச்சத்தீவுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல, ஒரு பெரிய இடம் அல்ல. ஒரு 163 ஏக்கர் கொண்ட ஒரு சிறு தீவு, ஐலண்ட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அது மாதிரி ஒரு சின்ன தீவு, அவ்வளவுதான். இதை அந்த இடம் எங்களுடையது என்று வரலாற்று ரீதியாக இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு சொந்தமானது என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அப்போ சர்வதேச கடல் எல்லையை தீர்மானிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இந்திரா காந்தி அதை விட்டு கொடுத்து இலங்கையின் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி கொண்டார். இதற்காகத்தான் நடந்தது. அப்போது திமுக கடுமையாக அதை எதிர்த்தது. பாராளுமன்றத்தில் இரா செழியன் மிக கடுமையாக வந்து எதிர்த்து பேசினார். அதுக்கு பிறகு tamilnadu சட்டசபையில் தீர்மானம் போட்டாங்க. இதெல்லாம் நடந்து கொண்டிருந்த போது இன்னைக்கு பேசுகின்ற அந்த யோக்கியர் modi இருக்காரு, இந்த மோடியினுடைய கட்சி பாஜக எப்படி நடந்து கொண்டது என்ற வரலாற்றை மறைத்து விட்டு tamilnadu கூட இந்த பிரச்சனையின் மூலம் ஏதாவது ஆதாயம் அடையலாம் என்று பகல் கனவு காண்கிறார் modi. அப்போ இந்த பிரச்சனை கச்சத்தீவு பிரச்சனை இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட போது பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய உறுப்பினராக இருந்த முன்னாள் பிரதம மந்திரி வாஜ்பாய் மிக கடுமையாக எதிர்த்தார். ஆமாம், கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்கவே கூடாது, காங்கிரஸ் சரணடைந்து விட்டது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டில் கேஸை போட்டு கச்சத்தீவை மீட்டு விடுவோம் என்று வாஜ்பாயை கர்ஜித்தார். திமுகவுக்கு ஆதரவாக வாஜ்பாய் பேசினார். ஆனால் அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு வாஜ்பாய் 2 தடவை ஆட்சிக்கு வந்தார். ஒரு தடவை 16 நாள் ஆட்சியில் இருந்தார். அதுக்கப்புறம் 5 வருஷம் ஆட்சி நடத்தினார். இந்த 5 வருட ஆட்சியில் எந்த ஆணியையும் வாஜ்பாய் பிடுங்கலை. சுப்ரீம் கோர்ட்டு கேஸும் போடலை, அதை பற்றி பேசவே இல்லை, விட்டு விட்டார்கள். அப்போ இதை ஆனால் அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தது. அது எதிர்கட்சியாக இருக்கும்போது வழக்கு தொடுத்தார்கள். ஆனால் அந்த வழக்கில் 2014 ஜூலையிலே ஆட்சிக்கு வந்தபோது இதே modi அரசாங்கம் அந்த வழக்கிலே உச்ச நீதிமன்றத்திற்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? கச்சத்தீவு பிரச்சனை ஒரு முடிந்து போன பிரச்சனை, ஒரு செட்டில்டு மேட்டர், அதில் இனிமேல் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்று உச்ச நீதிமன்றத்திற்கு modi அரசாங்கம் பதில் தந்தது. அது மட்டுமல்ல, அன்றைக்கு இருந்த உயர் அதிகாரிகள் எல்லாம் என்ன சொன்னார்கள் என்றால், நான் கச்சத்தீவு பிரச்சனையில இலங்கை தன் போதுமான ஆதாரங்களை முன்வைத்தது, tamilnadu க்கு சொந்தமானது என்று சொல்வதற்கு ஆதாரங்கள் எதுவும் இல்லை, அது ராமநாதபுரத்து ராஜாவுக்கு ஜமீன்தாருக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்களே தவிர ஆதாரங்கள் இல்லை. ஆனால் இலங்கை வெள்ளைக்கார ஆட்சியின் போதும் சரி அல்லது டச்சுக்காரனுடைய ஆட்சியிலும் சரி அது இலங்கைக்கு சொந்தமானது என்பதற்கான ஆதாரங்களை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்திய வெளியுறவுத்துறை வெளியிட்ட தகவல். நீதிமன்றத்திற்கு அவர்கள் கொடுத்த தகவலும் அதுதான். அதனால் முழுக்க முழுக்க கச்சத்தீவு முடிந்து போன விஷயம், அதில் இந்தியாவுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை என்று பாராளுமன்றத்திலே பேசிவிட்டு உச்ச நீதிமன்றத்திலே வாக்குமூலம் சமர்ப்பித்து விட்டு இந்த யோக்கியர்கள் இப்போது பேசுகிறார்கள், காங்கிரஸும் வந்து திமுகவும் தான் அதை வந்து தாரை வார்த்தது விட்டு கொடுத்தது என்று ஒரு பித்தலாட்ட பேச்சை பேசுகிறார்கள். அன்றைக்கு இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு வருகின்ற போது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா மிக கடுமையாக அந்த வந்து modi அரசாங்கத்திற்கு எதிராக பேசினார். modi ஆட்சிக்கு வந்து ஒரு 2 மாதம் தான் ஆகுது, ஆனால் அந்த கச்சத்தீவு பிரச்சனை வந்து என்னன்னு modi க்கு தெரியாமல் இருக்கலாம், அந்த அதிகாரிகள் வந்து தவறாக சொல்லியிருக்கலாம். ஆகவே உச்ச நீதிமன்றத்தில் அது செட்டில்டு மேட்டர், முடிந்து போன சமாச்சாரம் என்று modi அரசாங்கம் தாக்கல் செய்த மனுவை திரும்ப பெற வேண்டும், அது இந்தியாவுக்கு தான் சொந்தம் என்கிற ஆதாரங்களோடு மீண்டும் வந்து வேற வந்து அஃபிடவிட் தாக்கல் பண்ணணும்னு ஜெயலலிதா பேசினார். ஆனால் அதற்கு பிறகும் கூட அந்த கச்சத்தீவு பிரச்சனையில சட்டபூர்வமான அந்த வழக்கில் modi அரசாங்கம் எதுவும் செய்யவில்லை. ஆனால் இப்போது பேசுகிறார்கள். கடந்த ஆகஸ்ட்ல கூட அதை பற்றியெல்லாம் பேசினார். கடந்த ஆகஸ்ட்ல கூட கச்சத்தீவை வந்து திமுக தாரை வார்த்து விட்டது, காங்கிரஸ் தாரை வார்த்து விட்டது என்று திரும்ப திரும்ப பேசுகிறார்களே தவிர இதில் உண்மைகளை மூடி மறைக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அது 2 நாட்டுக்கு இடையில ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் முடிஞ்சு போன ஒரு விஷயம். அதை நாங்கள் மீட்கிறோம்னு சொல்லி இந்த சீமான் மாதிரி வந்து இனவாத கிறுக்கர்கள் வந்து பேசலாம். ஆனால் அதை மீட்பது என்பது 2 நாடுகளுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனையை நம்ம உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டு இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் ஒரு யதார்த்தம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கச்சத்தீவை வந்து தாரை வார்த்து விட்டார்கள் என்று குற்றம் சாட்டுகிற இதே modi 10 வருஷமா ஆட்சியில் இருந்தார, ஏன் ஒரு ஆணியை கூட புடுங்கலைங்கிறதா நம்முடைய கேள்வி இல்லையா? அப்போ அது மட்டுமல்ல, அது முடிஞ்சு போன விஷயம்னு சொல்லி 2014 வந்து தாக்கல் செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து இன்னும் காங்கிரஸ் தாரை வார்த்து விட்டது, திமுக துணை போய்விட்டது என்று பேசுவது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய ஃப்ராடு. இந்த modi ஒரு பிரதமராக இருப்பதற்கு தகுதியற்ற ஒரு நாளாந்திர அரசியல்வாதி என்பதைத்தான் அவர் இப்போது நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இலங்கையோட மிக நெருக்கமான உறவைத்தான் இப்போது modi அரசாங்கம் பராமரித்து வருகிறது. இப்போ அதானிக்கு வந்து கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து இலங்கை அரசாங்கத்தை போய் மிரட்டி அதானிக்கு வந்து மின் உற்பத்தி திட்டங்களுக்கெல்லாம் வந்து கோடிக்கணக்கான ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்குறிய, அப்போ நீ இலங்கை அரசாங்கத்திட்ட கேட்கணும்ல, ஏப்பா உனக்கு வந்து நான் வந்து இது மின்சார திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் கச்சத்தீவை என்கிட்ட கொடுத்தாதான் உனக்கு நான் பொருளாதார உதவி செய்வேன், கச்சத்தீவை என்கிட்ட திருப்பி கொடுத்தாதான் உன்னோடு வந்து உறவை பராமரிப்பேன், இல்லாட்டி போனால் அவன் மேலே நடவடிக்கை எடுப்பேன், பேச வேண்டியது தானே. வாயே திறக்கிறதில்ல. ஆனால் இலங்கையை அதானி அம்பானி போன்ற கார்பரேட் முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்கு ஒரு கையாளை அடியாளை போல அந்த modi அரசாங்கம் செயல்படுகிறது, modi யே செயல்படுகிறார். இப்போ அண்மையில வந்து இலங்கையினுடைய வந்து அமைச்சர் வெளிப்படையாக பேசினார், modi யினுடைய வற்புறுத்தலால் தான் நாங்கள் அதானிக்கு இந்த மின் திட்டத்தை நாங்கள் கொடுத்தோம் என்று நேரடியாக பேசினார். அப்படி பேசியதன் உண்மையை பேசியதன் விளைவாக அவர் வந்து பதவியிலிருந்து விலக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இதெல்லாம் இப்போ அண்மை கால வரலாறு. ஆகையினால இந்த உண்மைகளை எல்லாம் மூடி மறைக்கிறார்கள். இப்போ கச்சத்தீவை கொடுக்கணும், மீட்கணும் மீட்கணும்னு சொல்ற இந்த வாதத்தை இன்னொரு விஷயத்தையும் பாருங்க. இந்திரா காந்தி கொடுத்துட்டாருன்னு சொல்றிய, இதே இந்திரா காந்தி தான் 1976 சிக்கிம் என்கிற ஒரு தனி நாட்டை தன்னுடைய இராணுவ வல்லமையை காட்டி பலத்தை காட்டி மிரட்டி இந்தியாவோடு இணைத்துக் கொண்டார். சிக்கிம் என்னைக்கு வந்து இந்தியாவுடைய பகுதியாக இருந்தது? 1976க்கு முன்னாடி அது ஒரு தனி நாடு. அதை மிரட்டி இந்தியாவோடு சேர்த்து கொண்டார். அந்த சிக்கிம்ங்கிறது டெல்லி யூனியன் பிரதேசத்தை போல 5 மடங்கு பெரிய 7000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு நாடு, தனித்த நாடு. அதை இந்திரா காந்தி வந்து வாங்கினாரு. இப்போ இந்திரா காந்தி இப்போ modi யோக்கியர்னா கச்சத்தீவை கொடுத்தது தவிர அதை மீட்க வேண்டும் என்று சொன்னால் நியாயமா வந்து சிக்கிம் வந்து இன்னொரு நாடு இல்லை, அது இந்திரா காந்தி தானே கொண்டு வந்தாரு, திருப்பி கொடுத்துடலாமா அந்த மக்களுக்கு? அதை வந்து modi பேசுவாரா? அதே போல தான் இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கிற modi எல்லாரும் கேட்குற கேள்விதான். இன்னைக்கு அருணாச்சல பிரதேசம் வந்து கிழக்கு தீபத்தினுடைய ஒரு பகுதி, அதுக்கு இந்தியாவுக்கு சம்பந்தம் இல்லை. அங்கே வந்து பிரதம மந்திரி modi யே அருணாச்சல பிரதேசத்துக்கு போனாலும் சீனா அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, அங்கே போகக்கூடாது நீ என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இன்னைக்கு அருணாச்சல பிரதேசத்துக்காரன சீனாவுக்கு போகணும்னு சொன்னால் விசா வந்து தனியாக தான் கொடுக்குறான். அதை வந்து இந்தியாவினுடைய ஒரு பகுதி என்று சீனா ஏற்றுக்கொள்வது இல்லை. அந்த பகுதிக்கு தனி பேர் வச்சிருக்கிறான். இப்போ அது அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு 30க்கு மேற்பட்ட கிராமங்களுக்கு வேறு புதிய பெயர்களை சூட்டி இருக்கிறார்கள். அருணாச்சல பிரதேசத்தை ஒட்டி மிகப்பெரிய அளவுக்கு இராணுவ ஏற்பாடுகள் எல்லாம் வந்து அங்கே வந்து கொண்டு வந்து சீனா குவிக்குது. modi ஜி இருக்கிறாரு, 54 இன்ச்சு ஜி. இதுவரையில் சீனாவினுடைய அத்துமீறிய நடவடிக்கைகள் என்று ஊடகங்களில் பேசப்படுகின்ற ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் பேசுகின்ற எந்த பிரச்சனைக்காவது சீனாவை பெயர் சொல்லி குற்றம் சாட்டி இருக்கிறாரா?
வாயே திறக்கிறது இல்லை. சீனாவை எதிர்த்து modi பேசினால் குஜராத்தில் இருக்கிற முதலாளிகள்லாம் மூஞ்சிலே குத்துவான் modi மூஞ்சில. ஏன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக உறவில் பெரிய அளவுக்கு வந்து லாபம் சம்பாதிப்பவர்கள் குஜராத் முதலாளிகள். அதனால குஜராத் முதலாளிகளுக்கு எதிராக சீனாவுக்கு எதிராகலாம் வந்து மோடியால் பேச முடியாது. அப்போ இதையெல்லாம் வந்து வைத்துக்கொண்டு இந்த modi ஒரு இல்லாத ஒரு பிரச்சனையை, முடிந்து போன பிரச்சனை என்று இவர்களே வாக்குமூலம் கொடுத்த ஒரு பிரச்சனையை வேற யாரோ செஞ்சது மாதிரி ஒரு பித்தலாட்ட பேச்சை இன்றைக்கு modi பேசி கொண்டிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனமான பிரச்சாரம். ரெண்டாவது வந்து இன்னும் சொல்ல போனால் இது போன்ற எல்லை பிரச்சனைகளில் விட்டு கொடுத்து போவது என்பது இப்போ கூட அண்மையில் 2015 இதே modi வந்ததற்கு பிறகு பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வந்து எல்லை பிரச்சனையில் ஒரு சின்ன சிக்கல் வந்தது. பங்களாதேஷ்காரவங்க இந்திய எல்லைக்குள்ள இருந்தாங்க, இந்தியர்கள் வந்து பங்களாதேஷுக்குள்ள இருந்தாங்க. அந்த ரெண்டு எல்லையை மாற்றிக்கொள்கின்ற நடவடிக்கையும் இப்போ 2015 modi வந்த பிறகுதான் நடந்தது. ஆகையினால எல்லைகளை தீர்மானிக்கும் போது இப்படிப்பட்ட சில கொடுக்கல் வாங்கல்கள் விட்டுக் கொடுக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவில் தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுகின்ற போது அந்த மீனவர்களுடைய பாதிப்பை துடைப்பதற்கும் மீனவர்களை பாதுகாப்பதற்கும் இந்த modi அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? எந்த நடவடிக்கையும் கிடையாது. இலங்கையோட கூடி குலாவுகிறார்களே தவிர கடுமையான நடவடிக்கை எடுத்து தமிழக மீனவர்களை பாதுகாப்பதில்லை. இப்போ இவங்களுக்கு ஓட்டு வேணும்னு சொன்னால் அவர்கள் இந்திய மீனவர்கள் ஆயிடுவார்கள். ஆனால் இலங்கை வந்து கைது செய்து உள்ளர வச்சுன்னு சொன்னால் அதை பற்றி கேட்க மாட்டான் தமிழக மீனவர்கள்மா. ஆக இப்படி ஒரு பித்தலாட்ட பேர்வழியாக ஒரு தரந்தாழ்ந்த அரசியல்வாதியாக இன்றைக்கு modi இருக்கிறார். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே எதையாவது கிளப்பி விட்டு திமுகவுக்கு எதிராக அல்லது india கூட்டணிக்கு எதிராக இப்படி ஆதாரமற்ற பொய் குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசி எப்படியாவது கொஞ்சமாவது ஓட்டு வாங்கிடலாமா, கௌரவமான அளவுக்காவது ஓட்டு வாங்க முடியுமா என்று பித்து பிடித்து அலைகின்ற இந்த கும்பலுக்கு தக்க பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் தர வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இந்திய மக்கள் இந்த பாசிச bjp என்கிற இந்த கொலைகார கும்பலை இந்த தேர்தலில் வீழ்த்தாவிட்டால் எதிர்காலம் இருண்டதாகிவிடும் என்கிற அபாயகரமான கட்டத்திலே நாம் இருக்கிறோம். இதை ஒவ்வொரு வாக்காளரும் புரிந்து கொள்ள வேண்டும். india கூட்டணி ஆதரிக்க வேண்டும். bjpயை மண்ண கவ்வச் செய்ய வேண்டும். நன்றி.